ஓகே மிஸ், என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து Swaraj eight four three X M அதில் தான் வந்து மண் கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். வண்டி வந்துட்டு இருக்கு பாருங்கள். வண்டி வந்துட்டு இருந்து சொல்கிறாங்க. இதுக்கு மண் கொட்டுது பாருங்கள். சைட் வருங்க போயிட்டுருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரங்கட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது வந்து மண் ஓட்டுற வேலை தான் அந்த வண்டிக்கு ஃபுல்லாகவே. சைட்டு ஃபுல்லாக ஓட்டிட்டு இந்த பக்கம் பாருங்கள், இது நிற்கிது கலவை கலக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலவை இதாகுங்க. பார்த்தீங்கன்னா சுராஜ் எல்லாமே இப்போ சுராஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது வண்டிக்கும் நல்லா இருக்குன்பா. அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டிட்டீங்க அப்படின்னா சல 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 சலன்னு போகுதுங்க வண்டியே. மத மத மதன்னு போகுது வண்டி வந்து சல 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 சலன்னு தான் போகுது. வண்டி வருது பாருங்கள். ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி பெரிய வண்டி தான். ஆனால் இருந்தால் வந்து உங்களுக்கு இப்போ வண்டி வந்து சல சலன்னு தான் போ வண்டி சல சலன்னு தான் போகுது. சுராஜ் கொஞ்ச நாளைக்கு தான் நல்லா இருக்குங்க. அதுக்கு மாதிரி வண்டி ஃபுல்லாகவே சல சலன்னு தான் போயிட்டுருக்குது. அது வேறு என்ன பண்ணுறது, ஓடிட்டுருக்கு. அது இல்லைன்னு சொல்லுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல சலன்னு தான் இருக்கும்.